Hi hello friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி நல்லா புசு புசுன்னு சூப்பராகவும் சாஃப்டாகவும் வர்றதுக்கு என்ன மாதிரி உளுந்து நம்ம சூஸ் பண்ணணும், அப்படி நம்ம அந்த உளுந்து சூஸ் பண்ணால் இட்லி நமக்கு எப்படி சூப்பராக பஞ்சு மாதிரி வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் ஃபுல் டீட்டெயில் டிப்ஸ் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சாஃப்டாக இட்லி வந்து பஞ்சு மாதிரி வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே நார்மலாக இட்லினா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் வந்து இதில் ஒரு சின்ன டிப்ஸ் இருக்குது, அதையும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் வந்து நாலு டம்ளர் இட்லி அரிசி புழுங்கல் அரிசி ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டேன், முன்னாடியே நான் உங்கள்கிட்ட காமிக்கல. ஒரு நாலு மணி நேரம் அளவுக்கு அரிசி ஊறணும். அதாவது நாலு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, டோட்டலாக வந்து அஞ்சு ஆழாக்கு ஊற வச்சுருக்கேன். இந்த அஞ்சு ஆழாக்குக்கும் சேர்ந்தே நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு அதே மாதிரி எந்த டம்ளரால் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை உளுந்து ஊற வச்சுருக்கேன். ரொம்ப கோபுரமாக ஃபுல்லாலாம் போடல, நான் தலை தட்டி தான் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு இரநூறு கிராம் டம்ளர். இதால் வந்து ஃபுல்லாக அஞ்சு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அதே அளவுக்கு இதால் இந்த டம்ளரில் தலை தட்டி, அதாவது தலை வெட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, கோபுரமாக இல்லாமல் அந்த அளவுக்கு ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். எந்த மாதிரியான உளுந்து அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி, இந்த மாதிரி இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நாலு டம்ளர் இட்லி அரிசியும் ஒரு டம்ளர் பச்சை அரிசி நார்மல் அரிசி அது போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சில சமயங்களில் வந்து அஞ்சுக்கு ஒன்று நான் இன்றைக்கி உங்களுக்கு போட்டிருக்கேன். ஒரு சில டைமில் ஆறுக்கு ஒன்று கூட நான் போட்டிருக்கேன். அதுவும் ஏன் அப்படிங்கிறத சொல்லி சொல்லிடுறேன் உங்களுக்கு. உளுந்து வந்து ரொம்ப சன்னமான உளுந்தாக இருந்தால் சாந்து காணாது அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. அதாவது கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நன்னி உளுந்து அப்படின்வாங்க. நன்னி அப்படின்னா ரொம்ப சின்னது அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி உளுந்து தான் நல்ல சாந்து காணும். சின்னதான உளுந்தாக இருந்தால் சாந்து காணாதோ அப்படின்னு நினச்சி நிறைய பேர் நினைப்பாங்க. அப்படிலாம் இல்லை, ரொம்ப சன்னமான உளுந்து. சில உளுந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குண்டு குண்டாக பெருசாக இருக்கும், அதுவுமே சாந்து காணும். இருந்தாலும் இந்த மாதிரி சின்னதான உளுந்தாக இருக்கிற போது பார்த்தீங்கன்னா அதிக சாந்து காணும். நான் வந்து ஒரே பிராண்டு உளுந்து தான் மோஸ்ட்லி வாங்குவேன் எப்போவுமே. நம்மளோட சூப்பர் மார்க்கெட்டில் சோழனில் நான் இங்கே தான் வந்து உளுந்து வாங்குவேன். இந்த மாதிரி சன்னமான சின்ன சின்ன உளுந்தாக இருந்தால் தான் நான் வந்து நிறைய மோஸ்ட்லி வாங்குவேன். ஏன்னா ஒரு சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஒன்றும் போடுவேன். அதே பிராண்ட்லேயே சில சமயம் வந்து புது ரொம்ப புது உளுந்தாக இருக்குங்கிற போது பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஒன்று கூட காம் காணும். நான் இன்றைக்கி உங்களுக்கு இதை தான் ஊற வச்சுருக்கேன். இதை தான் உங்களுக்கு அரைச்சி காமிக்க போகிறேன். ஒரு ரவை பதத்துக்கு நம்ம வந்து அரிசியை அரைச்சிக்கணும். நான் அதை விடவும் இன்னும் கொஞ்சம் நைஸாக வேணும்னா கூட நான் அந்த மாதிரியும் அரைச்சிருக்கேன். ஸோ இன்றைக்கி எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
நான் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அரிசி அரைச்சிட்டு தான் வந்து உளுந்து அரைக்கிறேன். ஏன் அப்படின்னா சில சமயங்களில் உளுந்தை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசி அரைக்கும் போது எல்லா மாவும் ஒட்டின்னு வந்துடும், வேஸ்ட் ஆகாமல் இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அது கரெக்டு தான். ஆனால் நிறைய சமயங்களில் பார்த்தீங்கன்னா வந்து உளுந்தை அரைச்சிட்டு அரிசி அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா கரண்ட் ஆஃப் ஆகிடுது அப்படின்னா சீக்கிரம் வரல அப்படின்னா இந்த அரிசி அரைச்சி முடிக்கிறதுக்குள்ளே அந்த அரைச்ச உளுத்த மாவு கம்மியாயிடும், குவான்டிட்டி குன்னி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த மாதிரி பண்ணும்போது இட்லிக்கு மாவு சாந்து காணாமல் போயிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி அரிசி அரை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் உளுந்து அரைப்பேன். அப்போ உளுந்து அரைக்கும் போது கரண்ட் போகாதான்னு கேட்கலாம். போனால் கூட பார்த்தீங்கன்னா திரும்பவும் நம்ம கண்டினியூவாக அதை திருப்பி தண்ணி தெளித்து ஓட விடும்போது உங்களுக்கு அந்த மாவு வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் ஆகிடும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அரிசி அரைச்சிட்டு தான் உளுந்து அரைப்பேன்.
எவ்வளோ தண்ணி விடணும், என்ன ஏது?
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணியை வந்து ஒரேடியாக விட்டுறாதீங்க. ஃபஸ்ட்டு வெறும் கிரைண்டரில் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு, ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு, முந்நூற்றம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி விட்டுடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்லேயே நிறைய தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா மாவு வந்து வழிச்சு எடுக்க முடியாது. அதனால் தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து தண்ணி விட்டு அரைக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வழிக்கும் போது பார்க்கலாம்.
மொத்தமாக எல்லாம் ஒரே ஒரே இதாக எல்லா அரிசியும் போட்டுருக்குறோம்மா.
ஆ ஃபுல்லாகவே போட்டுருவேன். ஒரு கிலோ தானே போட்டிருக்கேன், ஒரு தடவையாக போட்டுருவேன்.
கொஞ்சம் தண்ணி விடு.
இப்போ நாம் அரிசி வந்து ஒரு ரவை பதத்துக்கு மசிஞ்சு எடுத்து நம்ம இப்போ வழிக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு இப்போ நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இதை எடுத்துடலாம். இதை எடுத்துகிட்டு தான் அடுத்தது வந்து நம்ம உளுந்து போட போகிறோம்.
காமி.
ரொம்ப உடசல் மாதிரி இருந்ததுன்னா சில பேருக்கு ரொம்பவும் ஒரு மாதிரி நொர நொரன்னு இருந்தால் பிடிக்கும். ஆனால் அந்த மாதிரி இருக்கும்போது இட்லி பார்த்தீங்கன்னா ஆறிட்டா கல் மாதிரி இருக்கும், முழுங்க முடியாது. அதனால தான் கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கணும் அப்படிங்கிறது.
இப்போ நாம் இது எல்லாத்தையுமே இப்படி எடுத்துகிட்டு பார்ப்போம். நம்ம அரிசி வந்து வழித்து எடுத்துட்டோம். அடுத்தது உளுந்து தான் போட போகிறோம். அரிசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு மணி நேரம் ஊறினா போதும். உளுந்து வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊறினாலே போதும். சில பேர் வந்து ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் கூட கொஞ்சம் வச்சு இது பண்ணுவாங்க. ஊறின உளுந்து எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் வச்சு கூட அரைப்பாங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம். ஆனால் நான் அந்த மாதிரிலாம் ஃப்ரிட்ஜிலே வைக்கலை, ஐஸ் வாட்டரும் விடலை, அப்படியே நார்மல் வாட்டர் தான் விட்ருக்கேன். இந்த மாதிரி சன்னமான உளுந்து எடுக்கிற போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக சாந்து காணும். நான் அதாவது இன்றைக்கி காமிச்சேன் இல்லையா, அந்த உளுந்தை விடவும் இன்னும் கொஞ்சம் குட்டியான உளுந்தாக இருந்தால் கண்டிப்பாக அஞ்சுக்கு ஒன்று அப்படிங்கிறத ஆறுக்கு ஒன்றா போடலாம். அதுதான் இந்த உளுந்தோட ரகசியமே. இப்போ நம்ம உளுந்தை போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம அரைக்கணும். ஒரேடியாக நிறைய தண்ணியை ஊற்றிடக்கூடாது. நிறைய விட்டுட்டோம் அப்படின்னா உளுந்து ஃபுல்லாக மசியாது. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா வந்து இந்த மாவு ஒரு அரை உளுந்து முக்கால் உளுந்து பதத்துக்கு மசிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளிக்கணும். முதல்லயே தண்ணியை நிறைய விட்டுட்டோம் அப்படின்னா உளுந்து வந்து உங்களுக்கு வழுக்கி வழுக்கின்னு மாவோட ஓடுமோ தவிர சரியாக மசியாது. அதுவும் ஒரு முக்கியமான காரணம். இப்போ நம்ம ஒரு ரெண்டு கை அளவுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி விடலாம். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணியை தெளித்து தெளித்து தான் நாம் வந்து அரைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு முக்கால் பதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு நல்லாவே உளுந்து வந்து ஃபுல்லாக இருக்கிற உளுந்து ஓரளவுக்கு ஃபுல்லாக மசிஞ்செடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கும் நம்ம போட்டு. தண்ணி கம்மியாக விட்டதுனால நிறைய உளுந்து வந்து சீக்கிரம் மசிஞ்சிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நாம் வந்து அடுத்தது இன்னும் ஒரு ரெண்டு கை தண்ணி தெளிக்க போகிறோம். அந்த மாதிரி தெளித்து தெளித்து அரைக்கும் போது தான் மாவு வந்து பந்து மாதிரி காணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உளுந்தை ஊற வைக்கும் போதே ஃபஸ்ட்டே நல்லா களைஞ்சிருங்க. அதாவது வெள்ளை உளுந்தாக எடுக்கிறோம் அப்படின்னா முதல்லயே களைஞ்சி இருத்துட்டு நல்லா குடிக்கிற தண்ணியை விட்டு அதில் ஊற வச்சிருங்க உளுந்தை. அந்த ஊற வச்ச தண்ணியை விட்டு விட்டு நம்ம அரைக்கிற போது அதில் இருக்க சத்துக்கள்லாம் இதில் இருக்கும், வழவழப்பு தன்மையும் இதில் இருக்குங்கிறதுனால மாவு நல்லா சாந்து காணும். இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மூணு கை அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுருக்கோம். இந்த மாதிரி அப்போ அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை தண்ணி தெளித்து தெளித்து நல்லா வந்து மாவு அப்படியே கையில் வந்து பந்து மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம ஃபுல்லாக மசிஞ்சிட்டு அந்த மாதிரி வரும்போது நம்ம எடுக்கலாம். இப்போ மறுபடியும் கிரைண்டரை ஆன் பண்ணிக்கலாம்.
இப்போ நமக்கு மாவு வந்து நல்லா மசிஞ்செடுத்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பந்து மாதிரி வரணும். தண்ணியாக அப்படியே தொர தொரன்னு ஊற்றக்கூடாது. அதனால தான் நம்ம தெளித்து தெளித்து அரைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ மாவு வந்து ஃபுல்லாக மசிஞ்செடுத்து நம்ம இதை ஃபுல்லாக வழித்து எடுத்துட்டு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இந்த கிரைண்டரை நல்லா வந்து நம்ம கிரைண்டர் குழவி எல்லாத்தையுமே அலசி அந்த தண்ணியும் இந்த மாவோடு சேர்த்து உப்பு போட்டு அப்படியே கரைச்சி வைக்க போகிறோம். பாருங்கள், ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்படி போட்டோம் அப்படின்னா இப்போ இதை ஃபுல்லாக வழிச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கிரைண்டரில் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து இந்த மாவோடு சேர்த்து உப்பு போட்டு கரைச்சி வச்சிட போகிறோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே ஒரு எட்டு மணி நேரம் அளவுக்கு வந்து மாவு புளிச்சிருக்கணும், அப்போ தான் பொங்கி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வெயில் நாள் அப்படிங்கிறதுனால அவ்வளோ டைம் எடுக்காது. ஒரு அஞ்சு இல்லை ஆறு மணி நேரத்துலேயே நமக்கு வந்து மாவு வந்து நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். ஃபுல் மாவையும் நம்ம வெளியில் வைக்காத உப்பு போட்டு கரைச்சிட்டு ஃபஸ்ட்டு பாதி மாவை எடுத்து உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா தான் வந்து நம்ம இப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை மாவு அரைக்கிறீங்க அப்படின்னா பாதி மாவு இப்போ உப்பு போட்டு கரைச்சிட்டு புளிப்பு ஏறாத மாவை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த உப்பு போட்டு புளிப்பு ஏறின மாவு வந்து நீங்கள் கரைச்சி அதில் வந்து இட்லியோ தோசையோ டெய்லி பண்ணுற போது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கரண்ட்டு போய் போய் வரும்போது அட்ஜஸ்ட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக புளிப்பு ஏற ஆரம்பிக்கும். அப்போ தேவைக்கு ஏற்ப கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நாம் வெளியில் வச்சுக்கலாம். ஃபுல் மாவும் வெளியில் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப புளிப்பு அதிகமாகிடும். நான் எப்போவுமே வந்து அந்த மாதிரி தான் பண்ணுவேன். இப்போ ஃபுல்லாக கிரைண்டரை வந்து ஓட விட்டுட்டு தான் நான் மாவை எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இட்லி மாவு வந்து நல்லா பொங்கிடுது. நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு தட்டு அந்த மாதிரி வைக்கிறோம் அப்படின்னா நான் வந்து பிரீத்தில் வைக்கல, இந்த மாதிரி ஒரு இட்லி தட்டில் வந்து துணி போட்டு தான் இட்லி நான் வந்து வைக்க போகிறேன். நீங்கள் பிரீத்தில் வைக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து எவ்வளோ சூப்பராக இட்லி சாஃப்டாக எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு வெள்ளை நல்ல க்ளீனான வெள்ளை துணியை கட் பண்ணி இந்த தட்டுக்கு தகுந்த மாதிரி நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி விட்டு இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கடாயில் கூட வச்சிடலாம். ஒரே ஒரு தட்டு இட்லி வைக்க போகிறோம் அப்படின்னா அதுக்காக நம்ம வந்து இட்லி குக்கரோ இல்லை ஒரு இட்லி பானையோ பெருசாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மோஸ்ட்லி நான் வந்து ஒரு ரெண்டு தட்டு அந்த மாதிரி தேவைக்கேற்ப வைக்கிற போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கடாயில் வந்து தண்ணி விட்டு வச்சுட்டேன். இப்போ நான் வந்து இதிலவே வச்சு எடுக்கிற போது நமக்கு வந்து குயிக்காக ஆகிடும். இட்லி பானையோ இல்லை இட்லி குக்கரோ தேவையில்லை. இப்போ மாவு வந்து நல்லா பொங்கிடுத்து பாருங்கள், சூப்பராக நமக்கு இப்போ இதில் வந்து நம்ம இந்த மாதிரி ஃபுல் ஃபுல்லாக விட்டுடலாம். ரொம்ப வழியிற மாதிரி விட வேண்டாம். இந்த மாதிரி கடாயில் வைக்கிற போது பார்த்தீங்கன்னா அப்படியே இதில் வந்து உட்கார்ற மாதிரி, அதாவது அடி வரைக்கும் அந்த தண்ணியில் போய் இந்த த இட்லி தட்டு படாத மாதிரி அப்படியே தொங்கின மாதிரி இருக்கணும். இப்போ மேலே இந்த மாதிரி ஒரு இட்லி தட்டு போட்டு மூடிட போகிறோம். அதுக்கப்புறம் இந்த துணியை வந்து மேலே இப்படி எடுத்து விட்டுடலாம். கரெக்டாக வந்து நமக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் இட்லி வந்து ரெடி ஆகிடும், மீடியம் ஃப்ளேமில் வைக்கிற போது. இப்போ நமக்கு இட்லி வந்து சூப்பராக வெந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி ஓரத்தில் கொஞ்சமாக நம்ம ஈரம் பண்ணிட்டோம் அப்படின்னா தான் இந்த கடாயில் ஒட்டின்னு இருக்க துணி வந்து நமக்கு ஈஸியாக எடுக்க வரும்.
எண்ணெய் விட்டு வார்த்தா இந்த மாதிரி வரும்.
எண்ணெய் விட்டு வந்தாலும் எண்ணெய் தடவி, அதாவது பிரீத்தில் எண்ணெய் தடவுற மாதிரி தடவிட்டும் பண்ணலாம், நம்ம சௌரியம்தான். அடுப்பை வந்து சிம் பண்ணிடுவோம். இப்போ இந்த மாதிரி நம்ம அங்கே இங்கேயும் ஒவ்வொரு கார்னர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ராப் தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஒரு மாதிரி சூட்டில் ஹீட்டான துணி வந்து காஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஈஸியாக எடுக்க வரும். இப்போது எப்போவுமே இட்லி வந்து இந்த மாதிரி துணியிலேருந்து எடுக்கிற போது சில பேர் பிளேட்டில் தட்டிட்டு அப்படியே தூக்குவாங்க. இப்போ நம்ம ஈஸியாக எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ரெண்டு கார்னர் இப்படி பண்ணிட்டோம்னா எவ்வளோ ஈஸியாக இட்லி வந்து தானே எடுத்துன்னு வந்துடுது பாருங்கள். இந்த கார்னர் இந்த கார்னர் இப்படி பண்ணிட்டோம்னா ரொம்ப சூப்பராக வந்துடும். இப்போ அப்படியே வந்து நாம் எடுத்துகிட்டு போகிறோம். எல்லா இட்லியுமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த மாதிரி தானாகவே துணியை ஒவ்வொரு கார்னரையும் இப்படி இழுக்கிற போது ஒட்டிக்காமல் நமக்கு சூப்பராக வந்துடும். எவ்வளோ அருமையாக சாஃப்டாக சூப்பராக வெள்ளை வெள்ளையர்னு எப்படி இருக்குது பாருங்கள் இட்லி.
முதல் ஈடு வார்த்தாச்சா?
ஆமாம், ஃபஸ்ட்டு எடு வச்சுட்டேன்.
நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது இந்த துணியை ஒரு தடவை அலம்பிக்கணுமா?
ஆ வேணும்னா நமக்கு நிறைய துணியில் சில சமயம் வந்து அடுத்தடுத்த தடவை ரெண்டு தடவை மூணு தடவை வச்சு எடுக்கிற போது பார்த்தீங்கன்னா இந்த துணியில் வந்து ஒட்டிக்கும் இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் வந்து என்ன அப்படின்னு சொல்கிறேன். நான் வந்து வெள்ளை துணியை வந்து இந்த மாதிரி சைஸ் வாரியாக வந்து தட்டை வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து இன்னும் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை வைப்பேன். அதுக்கப்புறம் இந்த துணியை எடுத்துகிட்டு வேறு ஒரு துணியை மாற்றிப்பேன்.
இது என்ன துணி? காடா துணி மாதிரியா?
ஆமாம், நான் வந்து நார்மலான ஒரு கெட்டியான ஒரு வேஷ்டி, நாலு முழ வேஷ்டி வந்து கெட்டியாக இருக்கும் இல்லையா, அதாவது காட்டன் வேஷ்டி, அதை வந்து பழைய வேஷ்டியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இல்லை கடையிலே வந்து உங்களுக்கு காடா துணி அப்படின்னு விற்கிறது, அதுவும் கூட வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி லைட்டாக எங்கேயாவது ஒரு சில இடத்துல ஒட்டி இருந்தது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்படி எடுத்துட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி வந்துடும். தண்ணி தெளிக்கிற போது நமக்கு எப்போவுமே ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு தடவை ஜாஸ்தி ஒட்டாது, மேலே மேலே திருப்பி திருப்பி பண்ணுற போது தான் நமக்கு அந்த மாதிரி ஒட்டுற மாதிரி வரும். இப் ஆமாம், இந்த மாதிரி நம்ம திருப்பி வந்து அப்போ தான் வந்து குழியில் வந்து இந்த மாதிரி இட்லியோட அந்த பா அந்த பாத்திரத்தோட குழியில் வந்து இந்த மாதிரி துணி வந்து நல்லா ஒண்டி இருக்கும்.
அடுத்த தடவை திருப்பி ஈரம் பண்ணிக்கணுமா?
ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை நம்ம வச்சு எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து சைஸ் வாரியாக துணிகளை வந்து கட் பண்ணி, ஏன்னா இப்போ வந்து ஒரே சமயத்தில் இருபது இட்லி வைக்கிற போது பார்த்தீங்கன்னா மூணு தட்டு அந்த மாதிரி வைப்பேன். இதில் தான் ஒரு ரெண்டு தடவை வைக்கிறோம், கம்மியான ஆட்கள் தான் இருக்கும் அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேர் மூணு பேர்னா ஒரு ரெண்டு தட்டு தான் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு ஏழு இட்லினா ரெண்டு தடவை வச்சா போகிறோம்னா இதுலேயே ரெண்டு தடவை வச்சுக்கலாம். இல்லை நம்ம இதுலேயே இன்னொரு தடவை வைக்கிறோம்னா கூட ஒட்டிட்டா கூட இந்த துணியை எடுத்து அப்படியே தண்ணியில் ஊற வச்சுட்டு கசக்கிட்டும் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா உடனே டக்குன்னு மாற்றுறதுக்கு இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக நம்ம வந்து சைஸ் வாரியாக துணியை வந்து இந்த மாதிரி பிரித்து கொஞ்சம் தாராளமாக, அதாவது இட்லி தட்டை விடவும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கணும், சென்டர் பாயிண்டில் இந்த மாதிரி வச்சுட்டு அழகாக நம்ம இந்த மாதிரி பண்ணி முதல்ல துணி அப்படி வச்சிடணும். வச்சுட்டு இந்த இடத்துக்கு நேராக எப்படி வருது அப்படிங்கிறத அப்படியே தூக்கி பிடிச்சி கத்திரிக்கோளால் கட் பண்ணினோம்னா இந்த கேப் கிடச்சிரும். அந்த மாதிரி கிடைக்கிற போது இதில் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். துணி போட்டு இட்லி வாக்குறவங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவியில் வேகிற இட்லி ரொம்ப சூப்பராகவே நல்லாயிருக்கும். இல்லை எண்ணெய் தடவி தான் நம்ம பண்ணுறோம் அப்படின்னாலும் நீங்கள் அப்படியுமே பண்ணலாம். இன்றைக்கி வந்து சூப்பராக எப்படி இட்லி வந்து சாஃப்டாக அஞ்சுக்கு ஒன்று போட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இட்லி பார்த்துட்டோம் பாருங்கள். ரொம்ப அருமையாக ரொம்ப அழகாக இட்லி எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து ஒரு வெங்காயம் தக்காளி சட்னி தான் நான் வந்து பண்ண போகிறேன். இந்த மாதிரி வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுட்டேன். இதில் வந்து காஞ்ச மிளகா, தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வதக்கிட்டு அப்படியே அரைச்சிட்டு தாளிக்க போகிறோம். வேறு எதுவுமே மெத்தட் இதில் இல்லை. தாளிக்கும் போது கடுகு, கருவேப்பிலை அது மட்டும்தான். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டு வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு ஆறு தக்காளி எடுத்துட்டா கரெக்டாக இருக்கும் புளிப்புக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு அரைச்சிட்டு கடுகு கருவேப்பிலை தாளிக்க போகிறோம். அவ்வளோதான் இன்றைக்கி வெங்காய சட்னி இந்த இட்லி தான். இட்லி இந்த மெத்தடில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்த்துட்டோம். எந்த அளவுக்கு அரைக்கணும், உளுந்தோடைய ரகசியம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுட்டோம். ரொம்ப சன்னமான உளுந்தாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அதை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அதோடைய அருமை என்ன அப்படிங்கிறது தெரியும். இந்த மாதிரி நீங்களும் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.